Hello all, welcome to our garden. நம்ம ஃப்ரண்ட் கார்டனில் வந்துட்டு காடு மாதிரி இந்த செடியெலாம் வளர்ந்துருச்சு. ஏதாவது வந்து பூச்சி வந்து அடைஞ்சிரும்ன்றதுக்காக ஒரு மேக் ஓவரை போட்டுடலான்னுட்டு தான் இப்போ வந்திருக்கோம். இது எல்லாம் ஃப்ரண்ட்டில் உள்ள செடி, டிசம்பர் பிளான்ட்டு, அப்புறம் இந்த வாடாமல்லி, குண்டு மல்லி, அப்புறம் ஒரு ரோஸு, இது எல்லாம் இருக்குது. இந்த டிசம்பர் தான் வந்துட்டு அந்த விதை விழுந்த இடத்துல எல்லாம் முளைச்சி காடு மாதிரி இருக்குது. இந்த மழையால் எல்லாம் துளுத்து வந்ததால் நல்லா படர்ந்து இருக்குது. இதில் எதுவும் பில்லுலாம் கிடையாது, எல்லாம் வெறும் செடி தான். ஒரு பக்கம் ஃபுல்லாக வாடாமல்லி அடைச்சிருக்கு, இன்னொரு பக்கம் இந்த டிசம்பர் அடைச்சி வச்சுருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக இந்த வாடாமல்லியை கட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஸ்டெம்ப் மட்டும் விட்டுட்டு அதே போல் இந்த டிசம்பரையும் நல்லா கட் பண்ணிட்டேன். ஆனால் குட்டி குட்டி பிளான்ட்லாம் அப்படியே தான் இருக்குது. யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்கேன். மற்றபடி இந்த காக்கட்டான், அந்தாண்ட இருக்கிற ஒரு இன்னொரு ராமர் கலர் டிசம்பரு, அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற குண்டு மல்லி, இதெல்லாமே படர்ந்து இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் வந்துட்டு க்ளீன் ஆக்கியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ஒன் மந்த் கழித்து இது எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இந்த வாடாமல்லி செடி எப்படி துளுத்துருக்குன்னு நான் காமிக்கிறேன். Happy gardening. Thank you for வாட்சிங்.